அக்பரும் பீர்பாலும் ஒரு சமயம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அவையை தேடி ரெண்டு நண்பர்கள் வராங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையா. அப்படி என்ன பிரச்சனைன்னு நம்ம இந்த கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லா கதையையுமே சுவாரஸ்யமாக நகைச்சுவையோடு கொண்டு போகிறவங்க தான் நம்ம Akbar Birbal kadhaigal. சரி, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆசிம், அப்துல் ஆகிய இருவரும் நெருங்கிய நண்பர்கள். அத்துடன் அவர்கள் இருவரும் அண்டை வீட்டுக்காரர்களும் கூட. ஆசிமுக்கு சொந்தமாக ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணற்றின் அருகே அப்துலுக்கு சொந்தமாக ஒரு விளை நிலமும் இருந்தது. அந்த நிலத்தில் விவசாயம் செய்ய அப்துலுக்கு ஆசிமின் கிணறு தேவைப்பட்டது. உடனே ஆசிமிடம் உள்ள கிணற்றை அப்துல் விலைக்கு கேட்டார். நல்ல விலை தருவதாகவும் கூறினார். அதனை கேட்ட ஆசிம், தாராளமாக தருகிறேன் நண்பா, உனக்கு இல்லாமலா? ஆனால் அதற்கு நீ ஐயாயிரம் மொஹராக்கள் பணம் தர வேண்டும் என்றார். அப்துல் அந்த பணத்தை நாளையே தருவதாக வாக்களித்து தனது வீட்டிற்கு சென்றார். இரவு முழுக்க சிந்தித்தார் அப்துல். விவசாயத்துக்கு நீர் வேண்டும், நீர் கிடைத்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும், அதை கொண்டு நிறைய லாபம் சம்பாதிக்கலாம், அதனால் ஆசிம் கேட்ட தொகையை கொடுத்து விடலாம் என்று சிந்தித்து முடிவு செய்தான் அப்துல். அடுத்த நாள் காலை அப்துல் ஆசிம் கேட்ட மொஹராக்களை கொடுத்து கிணற்றை எழுதி வாங்கி கொண்டார். அன்றைய தினம் முதற்கொண்டு கிணற்று நீரை விவசாயத்துக்கு பயன்படுத்த தொடங்கினார் அப்துல். அதே சமயம் ஆசிமும் அந்த கிணற்றில் இருந்த நீரை அதிக அளவில் தனது நில தேவைக்கு பயன்படுத்தி கொண்டார். இதனால் அந்த கிணற்று நீர் சில மாதங்களில் வற்றும் நிலைக்கு வரத் தொடங்கியது. கிணற்றை எனக்கு எழுதி தந்த பிறகும் கூட இந்த ஆசிம் அந்த நீரை எப்படி பயன்படுத்தலாம் என்ற கேள்வியும் அப்துலின் மனதில் எழுந்தது. ஆசிமிடம் பேசி பார்த்தார். ஆனால் பிரயோஜனம் இல்லை. உடனே ஆசிம் மீது வழக்கு தொடர்ந்தார் அப்துல். விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து அக்பரிடம் வழக்கு வந்தது. அக்பர் இந்த வழக்கை பீர்பாலிடம் ஒப்படைத்தார். வாத பிரதிவாதங்கள் எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனித்தார் பீர்பால். பிறகு அந்த வழக்கை விசாரிக்க தொடங்கினார். முதல் கேள்வியை ஆசிமிடம் கேட்டார். ஆசிம் கிணற்றை அப்துலிடம் விற்றது உண்மைதானே? ஆம் பீர்பால். எனில் பிறகு தாங்கள் எதற்காக அந்த கிணற்று நீரை மீண்டும் பயன்படுத்தினீர்கள்? இது சரியில்லையே அப்படி என்றார். இல்லை பீர்பால், நான் கிணற்றை மட்டும்தான் அப்துலிடம் விற்றேன். தாங்கள் ஒப்பந்தத்தை சரியாக படித்து பாருங்கள். அதில் இருக்கும் தண்ணீரை நான் விற்கவில்லை, அது எனக்கே சொந்தமானது என்றார். ஆகவே நான் அதனை இன்றும் பயன்படுத்துகிறேன் அப்படி என்று கூறி முடித்தார். அப்படி பார்த்தால் நான் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று கூறி முடித்தார் ஆசிம்.
ஆசிமின் வார்த்தைகளை கேட்ட அவையோர் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். அத்துடன் பீர்பால் இந்த வழக்கை எப்படி தீர்க்கப் போகிறார் என தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆனால் மறுபக்கம் பீர்பால் ஆசிமின் நயவஞ்சகத்தை புரிந்து கொண்டார். தண்ணீர் உன்னுடையது என்று நீ ஒப்புக்கொண்டதற்கு நன்றி. ஆனால் உனக்கு சொந்தமான தண்ணீரை அப்துலின் கிணற்றிலேயே விட்டு வைத்திருப்பது நீ செய்த பெரும் குற்றம். அதே சமயம் வாடகை எதையும் நீ அப்துலுக்கு கொடுக்கவில்லை. ஆகவே அதற்கு தண்டனையாக உன்னுடைய கிணற்று நீரும் இனி அப்துலுக்கே சொந்தம் என்று ஒரு தீர்ப்பை வழங்கினார் பீர்பால். இதனால் ஆசிமின் முகம் இருண்டது. அத்துடன் அவனது நயவஞ்சக எண்ணம் பீர்பால் கொடுத்த ஒரே அடியால் சுருண்டு போனது. இப்படியாக இந்த வழக்கை திறமையாக முடித்தார்.